கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் மத்தியிலே தேவநாயகத்தருடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தருடைய பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். டெய்லியும் அவருடைய வார்த்தையை கொடுக்கறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். வேதத்தை எடுத்து தியானித்து வசனத்தை எடுத்து கொடுக்கறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த நாளிலையும் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல எடுத்து வாசிப்போம். கண்களை மூடி ஜெபம் ஜெபம் பண்ணிக்கிடுவோம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேன் அப்பா. துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. ஒருவரா அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரப்பா. நிஜமலி நீர் ஆசீர்வதிங்கப்பா, செய்தி ஆசீர்வதிங்கப்பா, வேதத்தை மறைபொருளை வெளிப்படுத்துங்க ஏசப்பா. துதிக்கிற தகப்பனே, அடி மறைச்சு நீ வெளிப்படுங்கப்பா. அடி வாயிலிருந்து நீ பேசுமாண்டவரே, நீ பேசுமாண்டவரே, நீ பேசுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உள்ளத்தை ஆவியான கிரியை செய்யணும்ப்பா. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் சரி நல்ல பிதாவே, ஆமேன். எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்க போறோம். பார்த்தோம்னா என்ன போட்டுக்கணும் கேட்டீங்கன்னா, ஆதலால் தூ- தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடியினால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவர்களால் காலத்தை நீங்க பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க அப்படிங்கிற வசனம் இருக்கு. நம்ம நாட்கள் பொல்லாதவர்களா இருக்கிறதுனால காலத்தை நம்ம என்ன செஞ்சிடணும், பிரயோஜனப்படுத்திக்கிடணும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு நம்ம வசனம் பதினாலாம் வசனத்துல வாசித்தோம், நாட்கள் அஹ் தூங்குற நீ மரித்தோரை விட்டு எழுந்துரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறதுனா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்லியிருக்கிற வசனம் அதிகாலையில நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை தேடணும். ஆஹ் நீதிமொழிகள் ப நீதி எட்டாம் அதிகாரத்துல பதினேழு வசனம், பதினெட்டாம் வசனம், பத்தொன்பது ப- இருபதுதான் போட்டிருக்கு. அதிகாலை என்னை சிநேகிக்கிறவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள் போட்டிருக்கோம். இப்ப ஏசப்பா சிநேகிக்கிறவங்க அதிகாலையிலே எந்திரிப்பாங்களாம். ஏசப்பா சிநேகி நீங்க அதிகாலை வரைக்கும் எழும்பல, நீங்க பாட்டுக்கு ஏழு மணி வரைக்கும் தூங்குனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏசப்பா நீங்க நேசிக்கல. நீங்க சும்மா க- மாம்சம் தான் என்ன ஆண்டவரை நேசிக்க, நீங்க நேசிக்கல. அதனால ஆண் வேதம் அப்படிதான் கூறுது, அதிகாலையிலேயே அவர் என்ன செய்யணுமா, தேடணுமா. அதிகாலையிலே அவர் என்னை நேசிக்கிறவர்களே என்ன செய்யணும்? அதிகாலையிலேயே என்னை தேடுவார்கள் அப்படின்னு தான் வசனம் போடுறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஆண்டவரை உண்மையே நீங்க நேசிக்கிற என்றால் அதிகாலையிலே ஆண்டவரை என்ன செய்யணும், தேடணும். பத்து மணி வரைக்கும், எட்டு மணி வரைக்கும், ஒன்பது மணி வரைக்கும் தூங்கக்கூடாது. அது தூங்கின ஆண்டவர் பிடிக்கவே பிடிக்காது. என்னாலே சரி, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு சொல்லி அன்று வசனம் கொடுத்திருக்கிறாரு. அந்த ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருள் நீதியும் என்ன எனக்கு உண்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு.
இப்ப எல்லாமே அதிகாலை நம்ம தேட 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 எல்லா ஆசீர்வாதம் நமக்கு என்ன செஞ்சுப்பாங்க, ஏசப்பா தந்துருவாங்க. அதான் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நினைச்சீங்க ரொம்ப நேரத்து வரைக்கும் நீங்க நினைச்சு எதுவுமே தூங்காதீங்க. அதிகாலையிலே ஆண்டவரை தேடுங்க, அதிகாலையிலே தேடுங்க. அதிகாலையில நீங்க தேடி நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு நல்லா பாட்டு படிச்சு ஜெபம் பண்ணிட்டு அப்புறமா நீங்க ப- ஆறு மணிக்கு பிறகு கூட கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம். ஆனா அதிகாலையிலே தேவனை தேடணும், அவரை நல்லா துதிக்கணும், அவரை நல்ல ஸ்தோத்திரம் செலுத்தணும். அப்படிதான் மோசே வந்து என்ன செஞ்சிருந்தாரு, மோசேட்ட ஆண்டவர் சொன்னது அதிகாலத்தே என் சமூகத்துக்கு நீ என்ன செய் வான்னு சொல்லி யாத்திராகமத்துல போட்டிருப்பாரு. முப்பத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல யாத்திராகமத்துல அதிகாலையிலேயே என் சமூகத்துக்கு நீ என்ன செய் வா அப்படின்னு கூப்பிட்டிருப்பாரு ஆண்டவர். ஒரு அதிகாலையிலேயே ஆண்டவர் தேடி போவாரு அப்படியே நம்ம பாக்குறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை இங்க நீதிமொழிகள்ல போட்டிருக்கு, ஆஹ் என் வாசலருகே நீங்கள் காத்திருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கும். அவர் வாசலருகே என்ன செய்யணும்? சமூகத்துல என்ன செய்யணுமா காத்து இருக்கணும். அது பெரிய ஆசீர்வாதம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க எதுக்கு ஜெபிக்கணும், நம்ம எதுக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொஸ்டின் பண்ணக்கூடாது. பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆஹ் கண்டிப்பா ஜெபிக்கணும். ஜெபிச்சதான் பெரிய ஆசீர்வாதம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நினைச்சீங்க ஜெபிங்க, கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்ல, அதை வேதம் கொடுக்கு நீங்க வந்து அதிகாலை எழும்பி நீங்க ஜெபிச்சீங்கன்னா பெரிய ஆசீர்வாதம். அந்த நீதிமொழி எட்டாம் அதிகாரத்துல தான் போட்டிருக்குது. அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த இடத்துல அந்த நேரம் எந்திரிச்சா ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் அவனுக்கு என்ன செய்ய ஆண்டவர் கொடுப்பேன்னு இருக்காரு. எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறாரு. இந்த வசனம் வாசிக்கிறேன். ஆஹ் என்னை சிநேகிக்கிறது மெய்ப்பொருளை சுதந்திரத்துக்கு சுதந்திரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களை நான் என்ன செய்வேன் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை போட்டிருக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். நீதியின் பாதையில அவர் நடத்துறார். அதிகாலையில் எழும்புற பிள்ளைகளை தான் நீதியின் பாதையில அன்று நடத்துவார், நேர்மையான பாதையில் நடத்துவார். அவரு நடத்துற பாதையே பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அதிகாலை எழும்பணும், அதிகாலையில எழும்புனாதான் அந்த ஆசீர்வாதத்துக்கு வர முடியும். இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆசீர்வாதமே இல்லையேன்னா நம்ம ஆண்டவர் எப்படி கனப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். எவ்வளவுதான் கையில வேதத்தை கொடுத்தாலும் எவ்வளவுதான் சத்தியத்தை நம்ம கேட்டாலும் அதிகாலையில நம்ம என்ன செய்ய மாட்டேங்காங்க, நிறைய பேர் எழும்பவே மாட்டேங்காங்க. ஏழு மணி வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா எந்திரிச்சு போய் என்ன செய்வாங்க, சிலவங்க பால் வாங்குறதுக்கு ஒன்பது மணிக்கு தான் போவாங்க பால் வாங்க. நமக்கு அது ப- மதியம் வரைக்கும் ஆன மாதிரி ஆகிரும் அந்த டைம். நம்ம விக்கிழமை ஆண்டு எழுப்பி ஆண்டு ஜெபம்னு சொல்றாரு, நம்ம ஜெபிக்கிறோம், அப்புறம் வேலையெல்லாம் பாக்குறோம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களே காலையில வரைக்கும் அவங்க பாட்டு தூங்குவாங்க. தூங்குனா அவங்க வீட்டுக்கு என்ன வரும், தரித்திரை தான் வரும்னு பைபிள்ல போட்டிருக்கு. அதனால நம்ம அதிகாலையில எழும்பணும். எப்படி போட்டு சொல்லிச்சுன்னா, நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரத்தை வாசிங்க. நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பதிமூணு வசனத்தை நீங்க எடுங்க. நீதிமொழிகள் இருபது பதிமூணு நீங்க வாசித்தீங்கன்னா, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திருந்து அப் கண் விழித்திரு, அப்போது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய். கண் விழித்திருந்தாதான் ஆகாரத்தினால் என்ன நினைச்ச முடியும், திருப்தி ஆக முடியும். அப்ப தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம குடும்பத்துல நிறைய காரியங்கள் பிரச்சனைகள் வருதுன்னா நம்ம எத்தனை மணி என்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் தூங்குறோம் அதுதான் பார்க்கணும். நம்ம வந்து அதிகாலையே எழும்பிடணும். கர்த்தருடைய பிள்ளைகள் அதிகாலையே எழும்பிடணும். எந்த பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், இன்னும் கொஞ்சம் முடங்கி தூங்குவோம் அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன இந்த பிரச்சனை தான் இருக்கும், தரித்திரம் தான் அவங்க வீட்டுக்கு வரும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க குடும்பத்திலேயே நான் ஆண்டோடைய பிள்ளை தானே, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம், எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நான் தானே இப்படி இருக்கேன் அப்படின்னு நீங்க புலம்பி தவிக்கலாம். ஆனா எங்க டேமேஜ் இருக்குன்னு சொல்லி நம்ம தான் அறியணும். அதிகாலையே எழும்பி கர்த்தருக்கு என்ன செய்யணும், முக்கியத்துவம் முதலிடம் என்ன செய்யணும், கர்த்தருக்கு கொடுத்து நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதிகாலை மூணு மணிக்கு நாலு மணிக்கு தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஜெபிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும். ஆண்டவர் வல்லமே வெளிப்படுவாரு. அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. என் பிள்ளை எனக்காக என் பாதத்துல வந்துட்டான்னு சொல்லி, என் பிள்ளை குடும்பத்துல ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி காலையிலே எழும்பி இருந்துச்சுனாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அதிகாலையிலே பனி பெய்யும் போதே எழும்பும் போது எல்லாத்துக்கும் என்ன செஞ்சு மன்னாவை ஆண்டவர் தூத்துகள் சாப்பிடுற மன்னாவை அதிகாலையிலே தேடுகிற பிள்ளைகளுக்கு மன்னாவை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு அந்த மன்னாவை கொடுத்து முடிஞ்சு உரிகிறது. அப்படிங்க. அப்ப அதிகாலையில தேடுற பிள்ளைகளுக்கு ஆகாரம் நினைச்சு நல்ல செழிப்பா கிடைக்கும். இந்த வசனத்தை அதான் போட்டிருக்கு பதிமூணாம் வசனத்துல, ஆஹ் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு. தூக்கத்தை விரும்பாத, தூங்குனா நீ க தரித்திரனாவாய், கண் விழித்திரு. அப்ப விழித்திருந்து தேவ சமூகத்துல என்ன செய்யணும், நம்ம காத்திருக்கிற பிள்ளைகளா என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ ஆண்டவர் அந்த காரியத்தை நினைச்சு நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நினைச்சுவாரு, தருவாரு. அவர் சமூகத்துல காத்திருக்க, அவர் சமூகத்துல எழும்பி தெய்வ சமூகத்துல வர நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்கு நம்ம முழுமையா ஒப்பு கொடுக்கணும். முழுமையா ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வாரு, நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகிற தேவனா இருக்கிறாரு. அது மாத்திரம் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல போட்டிருக்கு, முப்பத்தி நாலாம் வசனத்துல போட்டிருக்கு, என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் பாருங்க, என் வாசல்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து என்னை காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு அப்ப போட்டிருக்கு, விழித்திருந்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம அதிகாலையில எழும்பி விழித்திருந்தோம், தேவ சமூகத்துல வந்து என்ன செஞ்சிடணும், நல்லா பேச்சு சமூகத்துல கழுவிட்டு நல்லா தலையெழுத்துட்டு நீட்டா வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே உங்களுடைய மகள் வந்திருக்கேன், உங்களுடைய மகன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சந்தோஷப்படுவார். என் பிள்ளை தூக்கத்தை எனக்காக வெறுத்துட்டு அதிகாலையில என் சமூகத்துக்கு வந்திருக்கிறான்னு சொல்லி அதை நிமித்தம் நம்ம குடும்பத்தை என்ன செய்வாரு, ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பாரு. அப்ப அந்த ஆசீர்வாதம் வந்து நம்ம கணக்கு போடுற அளவுல இல்ல. நான் எனக்கு வந்து இவ்வளவு தானே எங்க வீட்டுல வருமானம் வருது, இதுல எப்படி நான் ஆசீர்வாதம் செழிப்பா எப்போ ஒண்ணு ஒன் போல வந்துட்டு தானே இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து அந்த அதிகாலை வேளையில நீங்க அனுதினமும் நீங்க ஜெ- ஜெபிச்சு பாருங்க, அனுதினமும் நீங்க விழித்திருந்து பாருங்க. அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்துக்கு வந்துருங்க. வரும்போது வர வர தாவீது விருத்தி அடைந்தது போல உங்க குடும்பம் வர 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 உங்க குடும்பம் விருத்தி அடையும், எல்லா காரியத்தையும் விருத்தி அடையும். அப்பங்கும்போது நீங்க வந்து இப்படி இருக்கும்போது உங்க சந்ததிகள் என்ன செய்யும், ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதிகாலையிலேயே நீங்க ஜெபிக்கிறத பார்த்து ஆண்டவர் நமக்கு என்ன செய்வாரு, அது நிமித்தம் பிள்ளைங்கள் வ- வ- பிள்ளைங்களை ஆசீர்வதிப்பார், பிள்ளைங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்ல, நம்மளே ஆண்டவர் திருப்தியாக்குவாரு. அவர் திருப்தியாக்குகிற தேவன். அதுல அப்படிதான் போட்டிருக்கு, இருபது ப- இருபது பதிமூணுல அப்படிதான் போட்டிருக்கு. அதிகா காலையில எழும்புற பிள்ளைய அவர் திருப்தியாக்குறாராம். தூக்கத்தை விரும்பாத, விரும்பினால் தரித்திரனாவாய், விழித்திருந்து அஹ் விழித்திருந்து அப் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் என்ன செய்வேன், திருப்தியா இருப்ப அப்படின்னு சொல்லி அன்று சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம வந்து த- ரொம்ப நேரத்து வரைக்கும் தூ தூக்கத்தை விரும்புனா தரித்திரியா தரித்திரனாவா எப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. தூக்கத்தை நம்ம ரொம்ப விரும்பக்கூடாது. நம்ம விரும்ப இந்த அதிகாலையில் எழும்புன்னு சொன்னா எழும்பிடுவோம். ஆண்டவர் என்ன சொல்றதோ கேட்டணும். ஆண்டவர் சொல்ற கேட்காம நம்ம திருப்பி திருப்பி படுத்தோம்னா வருமானத்துல தான் டேமேஜ் ஆகும். அப்புறம் அது மாத்திரம் இல்ல, வியாதிகள் வரும், வருமானங்கள்லாம் வியாதிகளுக்கு போயிடும், தரித்திரன் ஆக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளா நீங்க அதிகாலையில நீங்க எழும்புங்க. எழும்பி தெய்வ சமூகத்துல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து நீங்க ஜெபிக்கணும். நம்ம வா- நாள்பட்ட கிறிஸ்தவங்களா இருக்கலாம், பரம்பரை கிறிஸ்தவங்களா இருக்கலாம், புதிய கிறிஸ்தவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அதிகாலையிலேயே கர்த்தரை நினைச்சு தேடணும். யார் ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையுமே ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவங்க அதிகாலையில ஆண்டவரை தேடினாதான் அந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக அவங்க விளங்க முடியும். ஆமா, ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தருவார். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல கூட ஒரு வசனம் போட்டிருக்கு. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல கூட போட்டிருக்கு. ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல போட்டிருக்கு, சோம்பேறியை நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பினிடத்தில் போய் நீ என்ன செய்ய, ஆமா, போய் அதன் வழிகளை என்ன செய்ய பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். ஞானம் நமக்கு வேணாம் கூட ஆண்டவர்கிட்ட கேட்க சொல்லி இருக்கிறாரு. ஆனா இது பாருங்க, அந்த எறும்புகளை பார்த்து கூட நீ ஞானத்தை கற்றுக்கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளை நீ பாருங்க, வசனத்துல தொடர்ந்து வாசித்தோம்னா ஆஹ் சொல்லுது, அதற்கு பிர- பிரபுவும் தலைவனும் அதிகாரி இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியை எவ்வளவு எவ்வளவு நேரம் படுத்திருப்ப?
சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்துப்ப அப்படிங்கிற அந்த அதுக்கு ஒரு வசனம் கொடுத்திருக்கிறாரு பாருங்க. எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ. அப்போ உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லியிருக்காரு. தரித்திரம் எப்படி வருமா? வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. அப்ப நம்ம பை வசனத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வசனம் என்ன சொல்லி பார்க்கும் போதுதான் ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்ன செய்யும்? நம்ம தேடி வரும். ஆண்டவரை தேட, ஆண்டவர் ஸ்தோத்திரிக்க, ஆண்டவர் துதிக்க, அதிகாலை எழும்ப, தேவ சமூகத்துல போய் ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்க, வேதத்தை வாசிக்க அப்படிங்கும் போதுதான் எறும்பு போல நம்மளும் சுறுசுறுப்பா இருக்கணும். அது கோடை காலத்துல என்ன வேணும், எந்தெந்த காலத்துல என்ன ஆகிற வேணும்னு சொல்லி தன் அது கரெக்டா சேர்த்து வச்சிருக்குமா. அதனால நீங்களும் என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்க என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். தரித்திரன் ஆகக்கூடாது. நீங்க அதிகம் நல்லா தூங்கி தூங்கி தூங்கிக்கிட்டே கிடந்தீங்க, ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, நல்லா சாப்பிட்டு திருப்தியா தூங்கி எட்டு மணிக்கு தூ முழிச்சா போதும், எனக்கு என்ன வேலை இருக்கு, ஒரு வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனா அவங்களுக்கு வந்து தரித்திரம் வழியை போக்கணும் போல வருமா. அதிகாலையில எழும்பி அவர் சமூகத்துல காத்திருக்கும் போது அவரை திருப்தி அவங்க திருப்தி ஆக்கிடுவாராம். அந்த நீதிமொழிகளை பார்த்தது. அந்த நீதிமொழிகள் என்ன அதிகாரம்? இருபதாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனத்தை பார்க்கும்போது அவர் என்ன செய்யறாரு? அவங்கள வந்து திருப்தியாக்கி அந்த என்ன செய்யறாரு? ஆசீர்வதிக்கிறாரு. பாருங்க, தூக்கத்தை விரும்பாத விரும்பினால் தரித்திராய் கண் கண் விழித்திருந்து விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் என்ன நினைச்சுவேன் திருப்தியாக்குவேன் அப்படிங்கிற. தூக்கத்தை விரும்பாம கண் விழித்து இருக்கும்போது ஆகாரத்தினால் நம்மளை என்ன செய்வாரா? திருப்தியாக்குறாராம். பட்னி போட மாட்டாரு, பசியா ஆக்க விட மாட்டாரு, அடுத்தவங்கிட்ட கையேந்த விட மாட்டாரு ஆண்டவர். அப்படி வசனத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படிந்து இருக்கணும். தூக்கத்தை விரும்பக்கூடாது. தூக்கத்தை விரும்பினா ஆயுதம் அணிந்தவனை போல என்ன செய்யும்? தருத்திரியும் வழிபோக்கனை போல வருமா. அதனால தருத்திரியும் வழிபோக்கனை போல வரும் அப்படின்னு சொல்லி போட்டு, அதனால நீங்க தூக்கத்தை எக்காரணத்தை கொண்டும் விரும்பாதீங்க. ஆண்டவரே நீ அதிகாலை எழுப்பி விடுங்கப்பா, என்னை மூணு மணிக்கு எழுப்பி விடுங்க ஏசப்பா, என்னை நாலு மணிக்கு எழுப்பி விடுங்க ஏசப்பான்னா நம்ம ஜெபிக்க நம்ம எழுப்பி விட்டுருவாங்க ஆண்டவர். நம்ம எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு ஆண்டவர் சமூகத்தை துதிக்கணும், நல்லா ஸ்தோத்தரிக்கணும். அப்போ ஆண்டவர் நம்மளை என்ன செய்வாரு? பார்த்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு. நம்ம தூங்கிக்கிட்டே இருந்து நம்ம மனம் போல விரும்பி இருந்தோம்னா நமக்கு அந்த அந்த அவங்க அந்த தூ நல்லா தூங்குறவங்களுக்கு, சோம்பேறித்தனத்துல இருக்கிறவங்களுக்கு ஆயுதம் அணிந்தவங்க போல கருத்திரையும் போ வரும்னு போவோம்னு போட்டிருக்கு. அது மாத்திரம் இல்ல, அவங்க கடன் பாரத்தை சிக்குவாங்க, வியாதியில சிக்குவாங்க, பல பல பிரச்சனையில சிக்குவாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க அதிகாலையிலே ஆண்டவரை தேடுங்க. அதிகாலையிலே தேவ சமூகத்துல வந்து எழுச்சிங்க, விழித்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகாலை மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழும்பி ஆறு மணி வரைக்கும் நல்ல தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்க கொஞ்ச நேரம் தூங்கி வச்சாலும் பரவாயில்ல. ஆனா ஆண்டவர் சொல்றது, அதிகாலையில நீ தேடுறவங்களை நான் நிச்சயம், நான் என்னை சிநேகிக்கிறவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவாங்க என்னை தேடுறவங்களுடைய குடும்பத்துல ஐஸ்வர்யத்தை நான் கொடுப்பேன் கொடுப்பேன் களஞ்சியங்களை நிரப்புவேன் அப்படின்னு நீதிமொழி எட்டாம் அதிகாரத்துல போட்டிருக்கிறாரு. அவங்க களஞ்சியங்களா நிரம்பும், பொண்ணு ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் என்கிட்டதான் இருக்குது. அதனால நீங்க அதிகாலையில் எழும்புங்க, நீதி நீதியின் பாதையில நடத்துவேன் அப்படின்னா ஆண்டவர் சொல்லிருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் அப்படிப்பட்ட கனத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானா அதிகாலை எழும்புறதுதான் வேதத்தை. அதிகாலை எழும்பி தேவன் நல்ல ஸ்தோத்தரிக்கணும், அவரை நல்லா துதிக்கணும், அவருக்கு சமூகத்தை நல்லா ஜெபிக்கணும். நல்லா துதிங்க, நல்ல தேசம் உட்கார்ந்து நல்லா துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு பெரிய காரியங்களை கத்த செய்வார். நம்மள எந்த ஒரு குறையும் வைக்க விட மாட்டாரு. நம்மளுக்கு என்ன ஞானமோ அந்த ஞானத்தை ஆண்டவர் தருவாரு. என்ன குறை இருக்கோ அந்த குறைகளை நிறைவாக்கி தருவாரு. சமாதான கட்டினால் நம்மளை நிரப்புவாரு. அதனால தூங்குகிற நீங்க மரித்தோரை விட்டு எழும்புங்க, கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். நாட்கள் பொல்லாதவர்களா இருக்கிறனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. தூக்கத்தை விரும்பாதீங்க. தூக்கத்தை விரும்பினா தரித்திரியம் தான் வீட்டுக்கு போய் சேரும். அதனால நீங்க த- தூக்கத்தை விரும்பாம அவர் சமூகத்துல விழித்திருக்கும் போது உங்களை திரு ஆகாரத்தினால் திருப்தி ஆக்குறாரு, களஞ்சியங்களை நிரம்ப செய்யறாரு. அதனால அதிகாலையில் எழும்பி கர்த்தரை தேடுங்க. இன்னையில இருந்து கர்த்தருக்கு தேடுங்க. நாளை காலையிலே நாலு மணிக்கு மூணு மணிக்கு எழும்பிருங்க. அப்ப எந்திரிக்கும் போது தூக்கம் புதுசா எந்திரிக்கிறனால தூக்கம் வரதான் செய்யும், திருப்பி எந்திரிக்க மனசு வராது. ஆனா உங்களுடைய எதிர்காலம், உங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் அப்படின்னா, நீங்களும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு வசனம் கிடைச்சிருச்சு, இந்த வசனத்தைப்படி இதை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி காத்திருந்தோம்னா நம்ம என்ன நம்ம வந்து ஒரு ஏமாளி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வசனத்தை ஆண்டவர் தருவாரு. யோசேப்புக்கு போட்டிருக்குது அஹ் சங்கீதம் நூற்றி அஞ்சாம் சங்கீதத்துல போட்டிருக்கு. யோசேப்புக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற, அவருடைய வார்த்தை நிறைவேற, அந்த வார்த்தையானது கர்த்தருடைய வசனமானது யோசேப்பை புடமிட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. புடமிட்டு அவருடைய கையை விலங்கினால் நினைச்சாங்க, கையும் காலையும் விலங்கினால் இரும்புக்குள் இரும்பு விலங்கினால் ஒடுக்கினார்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அங்க பஞ்சத்தை உண்டாக்குனாங்க, உண்டாக்குனாரு. அந்த இடத்துக்கு யோசேப்பை கொண்டு போய், எகிப்துக்கு யோசேப்பை கொண்டு போறதுக்கு அந்த இடத்துல இருந்து அந்த அந்த இடத்துல எகிப்து தேசத்துல யோசேப்பை உயர்த்துறதுக்கு அவருடைய வசனம் நிறைவேறதுக்கு அந்த பதினோரு புல்லு கட்டு தலை நிமிர்ந்து தலை குனிஞ்சு நின்னதுக்கு அந்த இதெல்லாம் நிறைவேற வேண்டுமானால் யோசேப்புக்கு பயங்கரமான பிரச்சனையை சந்திச்சாரு. அது மாத்திரம் இல்ல, அவரை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்னு போட்டிருக்கிறோம் போட்டிருக்கோம். எதுக்கு? அவருடைய இந்த வசனமானது புடமிட்டு தான் யோசேப்ப. அதே போல ஒவ்வொரு வசனமும் நம்மளை புடமிடும். புடமிடும் புடமிடும் போது நம்மளை அந்த புடமிட்டு நம்மளை உயர்த்த வேண்டுமானா அதிகாலையில எழும்பி தேவனுடைய வார்த்தைக்கு எனக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருடைய வார்த்தை கை கொண்டு அதன்படி நடக்கும் போது உங்க களஞ்சியங்களை கர்த்தர் நிரப்பி நிரப்பி தருவாரு. ஆகாரத்தினால் உங்களை போஷிப்பாரு, உங்களை கனப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்துவாரு, நீதியின் பாதையில நடத்துவார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து தேவ சத்தத்தை செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு. ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிகாலை தேடுகிற பிள்ளைகள் யாரும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அதிகாலை தேடுகிற பிள்ளைகள் ஆசீர்வாதமான பிள்ளைகள். ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரிதான், கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் அதிகாலையிலே தேடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க நல்லா ஜெபிச்சு பாருங்க. உங்க வர வர தாவீது விருத்தி அடைந்தது போல, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அந்த தாவீதோடு இருந்தது போல, நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளோட அதிகாலை தேடுகிற பிள்ளைகளோடு ஆண்டவர் இருந்து நம்ம கைட்டு செய்யற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிப்பார். குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுறவங்க அதிகாலையில தேடுவாங்க. இந்த, ஆஹ் எகிப்து தேசத்துல கூட ரெண்டு மருத்துவச்சி இருந்தாங்க. அப்ப எபிரேய பிள்ளைங்க எல்லாம் பிறக்கும் போது ஆண் பிள்ளைங்களை கொன்றுங்க, பெண் பிள்ளைகளை கொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ஆண் பிள்ளைகளை பூரா காப்பாத்திடுவாங்க. அப்ப இந்த ராஜா வந்து கேட்பாரு, நான் இப்படி சொ-, சொன்னேனே, நீங்க எப்படி எங்களை காப்பாத்துங்கன்னு போது, இல்ல அவங்க தைரியசாலிகள், அவங்க பலசாலிகள், அவங்க நாங்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? இவங்களுடைய ஆண்டவர் உண்மையான ஆண்டவர் சொல்லி அவங்களுக்கு தெரியும். அந்த ஆண்டவருக்கு நம்ம ஆண்டவருக்கு அந்த ம-, மருத்துவச்சிகள் பயந்தாங்க. பயந்ததுனால ஆண்டவர் பயப்படுற பயம் அவங்களுக்குள்ள இருந்ததுனால இந்த மருத்துவச்சி குடும்பங்கள்லாம் தலைக்கும்படி கர்த்தர் செய்தாராம். அந்த குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சாராம். அப்ப நீங்களும் நானும் ஆண்டவர் பயந்து நடந்தோம்னால் அதிகாலையிலே நம்ம எழும்பி ஆண்டவரை தேடுறதுக்கு நம்ம வந்துருவோம். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க உங்-, நீங்களும் ஆசீர்வாதமா இருக்கணும், உங்க பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்கணும், பின்வரும் சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்கணும். வேண்டுமானால் உங்களை நீங்க ஆண்டவருக்காக அர்ப்பணிச்சு நீங்க தெய்வ சமூகத்தை அதிகாலை தேடுங்க. எவ்வளவோ மிஷினரிகள் இங்க இருந்து போறாங்க, காடு மலைன்னு சொல்லி போய் மிருகங்கள் இருக்கிற இடங்கள்ல தான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறாங்க. ஆனா நீங்க வீட்டிலேயே அதிகாலை எழும்பி கர்த்தருடைய சமூகத்தை தேடும் போது, அந்த மிஷினரிகளுக்காக ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது, உங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கும் போது, பக்கத்துல இருக்க மக்களுக்காக ஜெபிக்கும் போது, அதிமித்தம் கர்த்தர் உங்க குடும்பத்தை தலைக்க பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? கண்டிப்பா தலைக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்முடைய வார்த்தை கொண்டு நீ பேசுற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய வசனம் ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயிர்ப்பிக்கிறது தகப்பனே. இந்த வசனம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறது தகப்பனே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்முடைய வசனம் தான் தகப்பனே எங்களை மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே. ஆமென் கர்த்தாவே. நாங்க ஏதோ ஒரு வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு இந்த வாக்குத்தத்தத்தின்படி தகப்பனே நாங்கள் செபித்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி இருந்தாலும் ஆண்டவரே நீ சொல்லுகிற வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிச்சு நடக்கும் போது பெரிய மேன்மைக்கு நேரம் எங்களை கொண்டு போறீர் ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கேட்ட செய்தியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூக்கத்தை விரும்பாதபடி விழித்திருந்து கண் விழித்திருந்து ஜெபிக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிருபையும் பாக்கியத்தையும் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம ஜ-, தேவனுடைய வார்த்தையின்படி நீங்க நடங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்கள் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அலேலுயா, அலேலுயா, அலேலுயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.